இன்றைக்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள். ஏன் இந்த 5 விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னா, வேறு அஃபிஷியல் டாக்குமெண்ட், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, லோன் ப்ராசஸ் சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டு, அதை ஃபஸ்ட்டு திருத்தம் பண்ணுங்கள். நான் ரீசெண்டாக ஒரு குழந்தை கூட பார்த்தேன், நேம் மாற்றுறாங்க. மாதிரி விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டியது. அப்போ உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ கவனிக்கணும். உறவுகள்னால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், தாய் தந்தையர், குழந்தைகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அடுத்த டைம் என்ன இருக்குன்னா பணம், வேலை, சொத்து சம்மந்தப்பட்டது, அதாவது உயிர் உள்ளது உயிரற்றது. நிச்சயமாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படுகிற காலகட்டமாக உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் வருகிற காலகட்டம். ஏதோ ஒரு நபர், அது திருமணமாக, குழந்தை பிறப்பா, பிரிஞ்சவங்க சேர்றதா, இந்த மாதிரி ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதாக இருக்கும். இந்த வயசானவங்களுக்கு என்ன முக்கியமாக என்ன நடக்குதுன்னா, VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள். ஏன் இந்த 5 விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னா, முக்கியமான இந்த 5 விஷயம், இது ஒரு விதை போல் இருந்து வருகின்ற வருடங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருவார் அடுத்த வருஷம். அப்போ உங்கள் ராசிக்கு செவ்வாய் என்ற கிரகங்கள் 7லேருந்து பார்க்க ஆரம்பிக்கும். 6ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெறாமல் பலகாலம் இருப்பார். இந்த ராசி சுக்கிர பகவான்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணும். அப்போ இந்த ராசிக்கு நிறைய மாறுதல்கள் நடக்க வேண்டிய காலகட்டம் இந்த வருடங்கள். அப்போ அதை தற்காத்துக்குன்னா இங்கே இந்த டிசம்பருக்குள்ளே நம்ம ஒரு விஷயம், சில விஷயங்கள் பண்ணிக்கணும். அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக நான் பலாபலன் சொல்கிறேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது திருத்தம் பண்ணணும். ஆதார், அது சொல்கிறதுனா அந்த ஓட்டர் ஐடி விட்டுருங்க, ஓட்டர் ஐடி அது காமன் எல்லாத்துக்குமே. அதை தவிர வேறு அஃபிஷியல் டாக்குமெண்ட், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, லோன் ப்ராசஸ் சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டு, அதை ஃபஸ்ட்டு திருத்தம் பண்ணுங்கள். நான் ரீசெண்டாக ஒரு குழந்தை கூட பார்த்தேன், நேம் மாற்றுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த குழந்தை பேர் சரியில்லைன்னு சொல்லிட்டு நியூமராலஜி பார்த்து மாற்றுறாங்க. அப்போ இது மாதிரி ஒரு முக்கிய event, phone number, Aadhaar, insurance, fixed deposit, இது எதாவது பண்ணுங்கள், அனைத்தும் சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. அந்த ராசிக்கு பொதுவாகவே இன்சூரன்ஸ் யோகம் உண்டு. பொதுவாக இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு ப்ராஃபிட் இருக்கும். அப்போ இன்சூரன்ஸ் உண்டு. உழைக்காத வருமானம் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒரு அமௌண்ட்டை போட்டுருங்கன்றவேன். 8ஆம் இடம் இதே ராசி ரெண்டுமே சுக்கிரனாக இருக்கனால ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒரு அமௌண்ட்டை போட்டுருங்க. குறிப்பாக 6ன்னு டோட்டல் வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏதோ ஒரு தொகையை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டது ஒரு பரிகாரம் செஞ்ச மாதிரி ஆயிரும்.
அப்போ உங்களுக்கு லக்னம் மட்டும் வலுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் சூட்சமம். இந்த ராசிக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்க வேணால் டக்குன்னு எடுக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்பொழுது ராசிக்கு குரு பலன் இருக்கின்றன. அப்போ குரு பலன் இருக்கின்ற காலகட்டத்தில் வேகமாக முடிவெடுத்திங்கன்னா அடுத்த உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு, ஏழாம் அதிபதி இல்லை உங்கள் ராசி ஸ்தானத்தை இந்த குரு பார்வை இருக்கும் பொழுது திருமணம் முடிஞ்சிடும். இல்லைன்னா என்ன நடக்கும்னா அடுத்த குரு பயிற்சி நடந்துட்டால் குரு பலன் இல்லை. அப்போ திருமணம், கூட்டு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டியது. அப்போ உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ கவனிக்கணும். உறவுகள்னால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், தாய் தந்தையர், குழந்தைகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அடுத்த டைம் என்ன இருக்குன்னா பணம், வேலை, சொத்து சம்மந்தப்பட்டது. அதாவது உயிர் உள்ளது உயிரற்றதுன்னு பிரிச்சுக்கலாம். இப்போ உயிர் உள்ள பொருட்கள், இமோஷன் சம்மந்தப்பட்டது எல்லாம் சரி பண்ணுங்கள், நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இது சூட்சம விஷயமாக போச்சு. ரைட், அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட். சார், இந்த நேரத்தில் வேலை மாறலாமா, வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, வெளியூர் ட்ரை பண்ணலாம்? சார், வேலை சம்மந்தப்பட்டது ஏதாவது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் சம்மந்தப்பட்டது மாறினா ட்ரை பண்ணிக்கங்க. ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது கேட்கலாமான்னு கேட்கலாம். ஆனால் எல்லாமே இழுபறியாகி ஸ்லோவாக தாங்க நடக்கும், வேறு வழி இல்லை. பொறுமை காக்க வேண்டியது உங்களுக்கு. சார், எல்லா வேலையும் நடக்கும், நீங்கள் எடுக்க நினைக்கின்ற ஸ்பீடுக்கு வராது. இன்டர்வியூ இன்றைக்குன்னு சொல்லுவாங்க, டேட்டு மாறும், இன்னொரு நாள் தள்ளி போடுவாங்க, சொல்கிறேன்னு சொல்லிட்டு இழுப்பாங்க. இதுதான் கால சூழ்நிலை. இந்த இதுக்கு என்ன பரிகாரம்னா ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஒரு ஆறு, ஏரி, குளம், இல்லை கடல், இந்த மாதிரி நீர்நிலை அருகில் இருக்கிற ஒரு காவல் தெய்வம், சப்தக்கன்னியாக இருக்கலாம், கருப்பராயனாக இருக்கலாம், உங்கள் ஊர் பக்கம் வெறுமனாக இருக்கலாம், இல்லை பெண் தெய்வம் தாங்க, ஏதோ ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக வழிபாடு செய்யும்போது தாமதம் விலகும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட் இன்னொரு அட்வைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், இரவு நேர உணவில் ஹெவி ஃபுட்டு வேண்டாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. 6ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா அடுத்து உச்சம் பெற போகிறார். அப்போ 6ஆம் அதிபதி வரும்போது உணவு சம்மந்தப்பட்ட அதிக ஃபுட்டு ஹேபிட், அதிக இன்டேக் இருக்க, நிறைய ஃபுட்டு வகை வகையாக சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். அளவாக சாப்பிட்டு இது பண்ண வேண்டியது, உடல் எடையை குறைக்க வேண்டிய காலகட்டம் இதுதான். ரைட், ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். சார், பொருளாதாரம் எப்படி இருக்குது? நிச்சயமாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படுகிற காலகட்டமாக உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் வருகிற காலகட்டம். ஏதோ ஒரு நபர், அது திருமணமாக, குழந்தை பிறப்பா, தெரிஞ்சவங்க சேர்றதா, இந்த மாதிரி ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதாக இருக்கும். இந்த வயசானவங்களுக்கு என்ன முக்கியமாக என்ன நடக்குதுன்னா, ஒரு தனிமை, நமக்கு யாரும் இல்லை, இருந்தும் இல்லைன்னு ஒரு வருத்தம் அவங்களுக்கு இல்லை, இப்போ தான் நடக்குது. இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, சார் பிஸ்னஸில் கூட்டு போட்டேன், அவங்களுக்கு தான் ப்ராஃபிட் இருக்குது, எனக்கு ப்ராஃபிட் இல்லை, உழைச்சி உழைச்சி கொடுக்குறேன், எனக்கு லாபம் கரெக்டாக வர மாதிரி தெரியலையே, இதை மொத்தமாக விட்டுட்டு வேறு பார்க்கலாமா, இல்லை தனித்து பண்ணலாமா, கூட்டாளி வேண்டான்னு சொல்லிடலாமான்னு ஒரு சிலர். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் இன்னொருத்தர் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பணம் ஏதோ ஒரு ரிசோர்ஸஸ் வந்து ஏதோ ஒரு ஜாயிண்ட் மாதிரி போட்டு கொஞ்சமாக டெவலப் பண்ணிடலாமா, இது ஒரு வகை. ஆக மொத்தம் ஏதோ கூட்டு சம்மந்தம் வேணுமா வேண்டாமான்னு ஒரு டிசிஷன் நடக்குது. இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா வண்டி வீடு பராமரிப்பு செலவு இருந்தால் இப்போதே செய்து விடுங்கள். இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சார் வண்டி மாற்றினேன், டயர் மாற்றினேன், இன்ஜின் ஆயில் மாற்றினேன், இது ஒரு கேட்டகரி. இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டேன், வரிசையாக வருதுங்க. அப்போ ஒரு விரயம் இருக்குது, அது சுப விரயமாக உங்களுக்கு அடிப்படை தேவை விஷயமாக பார்த்துக்கங்க. ஷேர் மார்க்கெட் சம்மந்தம் அந்த ராசிக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. பொதுவாகவே பணம் முதலீடு இல்லை ஷேர் மார்க்கெட் அது தேவையான்னு பார்த்துக்கங்க. தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போய்க்கங்க, ட்ரேடிங் வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது வாய்ப்புகள் நிறையா கொடுப்பார், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். 10 வாய்ப்பு வருதுன்னா அதில் 2 தான் கரெக்டு, மற்ற 8 ஆசையாக இருக்கும், கரெக்டாக இருக்க வாய்ப்பில்லை, கவனித்து செயல்படுங்கள். ராசிக்கு 4ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது பூர்வீக ஊர் சொந்த பந்தங்கள் இல்லை தாய் சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் சூட்சம விஷயங்கள். இப்போ இதெல்லாம் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் சார், வருமானம் வரதுக்குண்டான வழிவகைகள் பிறக்குது, அதை கவனிச்சுக்கோங்க. மாணவர்கள் படித்து முடித்து வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடிய இதாக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சினிமாவாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், கவர்மெண்ட் வேலைகள், நிரந்தர வேலைக்கு வாய்ப்பு இருக்குது, இதை முயற்சி செய்து கொடுங்கள். 5ஆம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் சஞ்சலத்தை கொடுக்கிறார். அதற்கு துர்க்கை வழிபாடு செய்துவிட்டு முடிவு எடுத்துக்கணும். அரசியலாக ஸ்போர்ட்ஸை ஏதோ ஒன்று சூஸ் பண்ணோம். இந்த நேரத்தில் 10 இது பண்ணக்கூடாத ராசி. ஒரே நேரத்தில் 10 வேலை, 10 சிந்தனை, இதில் மாற்றுறதே அங்கே தான். அவ்வளோ அகலக்கால் மட்டும் வைக்க வேண்டாம், மீண்டு வந்துடுவீங்க. ரைட். இந்த ராசிக்கு இப்போ 9ஆம் அதிபதி இந்த கோச்சாரத்தில் வக்ரம் பெற்றார், இடம் மாறினார், இந்த மாதிரி நிறைய பேர் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கலாமோ உள்ளூர் இருக்கலாமோ ஒரு குழப்பமும் அது. அந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரியது. தந்தையின் உடல்நிலையை கவனிக்க வேண்டிய காலகட்டமாக ஆயிடுச்சு. தந்தையை சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் தந்தை இல்லைம்பாங்க, தந்தை சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று. அப்போ இந்த காலகட்டமே பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு பலனாக போயிடுச்சுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த அடிப்படை செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அப்பாடா ரிலாக்ஸாக இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போயிடலாம். உங்கள் ராசிக்கு 11இல் கேது பகவான். லாபங்கள் கிடைக்கணுமா? கேதுவின் அருள் தேவை. லாபம் இருக்குமா? நிச்சயமாக உண்டு. இப்போ திரவம் லீக், தண்ணி சம்மந்தப்பட்டது திரவம் அடைக்க வேண்டாம். கோயில் தீர்த்தங்கள் வருகிற புண்ணிய சேத்திரங்களிலிருந்து கோயில் தீர்த்தங்கள் வருகிற காலகட்டமாக இருக்கும். ஏதோ கோயில் குளங்கள் கும்பாபிஷேகங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. மலை கோயில்கள் வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றி விடுங்கள். மலை கோயில்னால் இந்த பழனியாக இருக்கலாம், இல்லை திருப்பதியாக இருக்கலாம். இது மாதிரி மலை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு கோயில்கள், அப்புறம் ஆறு ஏரி குளம் ஒரு பிரதான கோயில்கள், அந்த மாதிரி இடத்துக்கு போக வேண்டிய காரணத்தால் அது போயிட்டு வரக்கூடியது, குடும்பத்தோடு போயிட்டு வரக்கூடிய காலகட்டம். குழந்தை பிறப்புக்கு சரியான காலகட்டம். நிறைய பேர் குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்து இல்லை கிடைக்குதா இல்லையான்னு இப்போ குழந்தை பிறப்புக்கு இதாக இருக்கும். நிறைய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த உடம்புல சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது இருந்தது, இப்போ தான் அது மாறுது.
இன்ஃபெக்ஷன் இருக்குது. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்களுக்கு பேச்சு சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. பேசி காரியத்தை சாதிக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. நீங்கள் வாங்கின சொத்துக்கு அருகில் சொத்து வாங்க அம்சங்கள் உண்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு நான் அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த துணி துவைக்கிற அந்த ஆற்றங்கரை பக்கத்தில் போயிட்டு வந்தால் ஒரு நல்லது நடக்கும். நான் வீட்டில் அயன் பண்ணால் கூட ஒரு சில இதை வெளியே அயன் பண்ணி கொடுத்து வாங்குங்க. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது ஒரு சில அம்சங்கள் சொல்லுவோம். அது துணி அந்த தேய்க்கிறது, அயன் பண்ணுறது, இந்த மாதிரி ஆட்கள் வீட்டு அருகில் ஒரு கடை மாதிரி போடுறது அங்கே கொடுத்து வாங்க. இதெல்லாம் மறைமுக பரிகாரங்க. அதான் கறி யூஸ் பண்ணுறது வேறு சனியோட அம்சம் வேறு. கறிக்கட்டையை பயன்படுத்தும் சூட்சமம் அதான். இதை பண்ணும்போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாறுதல் வந்து கொண்டே இருக்கின்றன. 10ஆம் அதிபதி பொதுவாக இந்த ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இருக்கும். உங்களுக்கு குரு பலன் கிடைக்கிறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் வளர்ச்சி, தொழிலை பெருக்க வேண்டிய ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் சிந்தனை வந்து கொண்டிருக்கும். ஏதோ 1 2 மட்டும் பயனுங்க. இந்த ராசி இப்போ யூடியூப்பு, மீடியா இதையும் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். பப்ளிசிட்டி, விளம்பரங்கள் கொடுத்தல் இதை எடுக்க வேண்டியது. அப்போ இந்த ராசி ஒரு மிக்ஸ்டு பலனாக இருந்தாலும் இது ஜெயித்து விடும். நல்ல காலம் பிறந்திருக்குது. ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வாருங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for டுடேன்னு. ஃபண்டமெண்டல் புக் அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதை பாருங்கள். ஸோ ஹெல்த் விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. வயதானவங்களுக்கு சித்தா சம்மந்தப்பட்ட மெடிசனை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு சித்தா மெடிசன் செட் ஆகுது. ஃப்ளவர் மெடிசன் இப்போ செட் ஆகும். இந்த காலகட்டத்தில் சித்தா மெடிசன், ஃப்ளவர் மெடிசன், ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டதற்கு ரொம்ப நாளாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை, அதுவும் இந்த தூக்கம், மூச்சு சம்மந்தப்பட்டது. ஒரு சிலருக்கு கொரட்டைங்கிறாங்க, ஒரு சிலருக்கு லங்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். சார் சின்னதாக அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி சும்மல் வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஒரு மாறுதல் இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பதில் கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.